கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அதே மாதிரி யார் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ we will try to respond to it.
April 28ஆம் தேதி முதல் மே 4ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா, இந்த வாரம் வந்து குரு பெயர்ச்சி நடக்க போகிறதுங்கிறது எல்லா விதமான நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் எதெல்லாம் நின்று போயிருக்கோ அதெல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும். நிறைய பேருக்கு நல்லது நடக்க போகிறது, அதுதான் உண்மை. ஏன்னா பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பெண்களுக்கு மன அமைதி, சந்தோஷம், திருப்தி, மேன்மை, பண வரவு, தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் இதெல்லாம் ஏற்படும். குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக நம்ம சேனலில் போட்டிருக்கோம். சரியான வியூஸ் போயிருக்கு, ரொம்ப சந்தோஷம். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த 29ஆம் தேதி ஏப்ரல் சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறது மேஷத்துக்கு. ஸோ உச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரன் மீனத்திலேருந்து கிளம்பி மேஷத்துக்கு வருகிறது. அதே மாதிரி செவ்வாயும் கும்பத்திலிருந்து ஒரு விஸ்போட்ட யோகம், பிரச்சனைக்குரிய ஒரு யோகத்திலிருந்து நல்ல இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறது. So more or less now this week, from this week it's going to be very comfortable அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான ஆர் 12 லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு அற்புதமான வாரம். ஏன்னா பொருளாதாரத்தில் சரியான மேன்மை, எடுத்த காரியங்களில் வெற்றி, குடும்பத்தில் புது வரவு, சந்தோஷம், மேன்மை, திருப்தி, நல்ல ஒரு திடகாத்திரமான ஆரோக்கியம், ஃபேமிலிக்குள்ள பாண்டிங் எல்லாமே கலந்த குலவையாக இருக்கப்படுகிற வாய்ப்புகள் தேடி வரும்னு சொல்லலாம். அதேமாதிரி நிறைய பேருக்கு இந்த ராஜ பதவிகள்லாம் தேடி வரும். அதாவது ஆஃபீஸில் ஏதாவது முக்கியமான பதவிகள், முக்கியமான ஒரு சீரீஸ் ஆஃப் டிஸ்கஷன் நடக்கிறது, அந்த டிஸ்கஷனில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரைமரி, ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ப்ரிவிலேஜ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். செலவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமாக வீடு வாங்கக்கூடிய செலவுகள், நிலம் வாங்கக்கூடிய செலவுகள், வண்டி வாகனங்களுக்காக செலவுகள் கண்டிப்பாக வரும். மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. உடம்பு ஹீட்டு கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் நல்லா உணவை அருந்த வேண்டும், தண்ணீர் குடிக்கணும், இளநீர் கொடுக்கணும், அப்போ நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது? ரிஷபத்தில் இருக்கிறவங்களுக்கு சரியான யோகங்க. லக்னத்துக்கு குரு பகவான் வரார், சுக்கிரன் வீடு, பகை கிரகம், 50% நன்மை 50% தீமைங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. ஆனால் ஒரு ஒரு கிரகத்தையும் ஒரு ஒரு ராசியும் ஒரு ஒரு நட்சத்திரையும் கடக்கும் பொழுது இந்த நட்சத்திரத்துக்கான சாரம் தான் வேலை செய்யும். அதனால் ரிஷபத்துடைய வீட்டில் நிறைய பேருக்கு நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் ஏகப்பட்டது நடக்கும். உங்கள் உடம்பு மட்டும் கவனமாக பார்த்துங்க, அவ்வளோதான். பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. மெயினாக பிளட் சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. செஸ்ட்டு கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்லாம் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுபகாரியங்களுக்காக செலவு, நல்ல காரியங்களுக்காக செலவு நிறைய நடக்கும். அண்ட் இன்னொன்று, விரயஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்காந்துருக்காருன்னா சுபகாரியங்களுக்காக செலவு. அது செவ்வாயோட வீடுங்கிறதுனால கண்டிப்பாக வீடு, மனை, வாகனங்கள், ஆண்களுக்கு செலவுகள், பசங்களுக்கு செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் செவ்வாய் வந்து உட்காருதுங்கிறது பெரிய ஏற்றம். எதனால் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா, ராஜகிரகம் செவ்வாய், அவர் போய் ராகுவோட சேரும் பொழுது பெரிய பெரிய பதவிகள் நீங்கள் வேணாம்னு சொன்னாலும் தேடி வரும். பெரிய பெரிய சண்டைகள்லாம் ஓரளவுக்கு பஞ்சாயத்துக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் மெயினாக சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 70, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான காலகட்டம். நிறைய பேருக்கு வீடு மாறணும், இடம் மாறணும், வேலை மாறணும், பாஸ் மாறணும்னு நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு கண் சம்மந்தப்பட்ட பாதைகள் வந்து சால்வாகும். மூக்கு, முகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனால் ஃபிக்ஸட் டெபாசிட் அதிகரிப்பீங்க. நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுவீங்க. ஆடம்பரமான செலவுகள் நிறையா செலவு அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னால் 10, 11ஆம் இடம் ரெண்டுமே சரியான தீர்க்கமாக இருக்குது. அதனால் இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு நிறைய பணத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். வேலையில் பெரிய ஒரு போர் நடந்து அதுலேருந்து ஒரு பிராயச்சித்தம், ஒரு பெரிய சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் எதிர்பார்த்துருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மே மாதம் எண்டிங்குள்ளே அருமையான ப்ரமோஷன் வரும். It starts from now. இப்போ வந்து இந்த டைம் ஆரம்பிக்கிறது. ஸோ நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக தான் இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜென்மம், அனுஜன்மம், திரிஜன்மம்னு சொல்லுவோம். அந்த அனுஜன்மம் திரிஜன்மத்தில் செவ்வாய் புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் அங்கே ராகுவும் சேர்ந்துருக்கிறது பெரிய யோகம். நிறைய பேர் வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், மேற்கு நோக்கி பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
ரெண்டாவது, குரு எந்த இடத்துல உட்காந்துருக்காருன்னு பாருங்கள். லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். இப்போ தொழிலே இல்லை, நட்டம், டோட்டலாக அவுட்டு சார், காலி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் ஒரு புது முயற்சியோட டப்பு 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 டப்புன்னு மேலே வருவீங்க. லாபஸ்தானம் 11ஆம் இடத்துக்கு வந்து குரு உட்காரும் பொழுது லைஃப் வேறு லெவலுக்கு எடுத்துன்னு போவோம் சுவாமி. அந்தளவுக்கு தீர்க்கமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான தருணம். ஆனால் லாபஸ்தானத்துக்கு அந்த குரு வருவது உட்காருவதுங்கிறது மிகப்பெரிய ஏற்றம், எல்லாத்துக்குமே நன்மை, எல்லாத்துக்குமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ இந்த மாதிரி டைமிங்லலாம் பொதுவாக எதையும் விடக்கூடாது. டக்குன்னு எது பண்ணாலும் சக்ஸஸ் கொடுத்துரும், லாபங்கள் நிறையா கொடுக்கும், நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டாக தேடி வரும். டீச்சிங் ப்ரொஃபஷன், பேங்கிங் ப்ரொஃபஷன், ஒரு கிளப்பு, குரூப்பு, சமூகம், இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கௌரவமான மெம்பர் போஸ்டிங்லாம் கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் எடுத்துக்கிறீங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டா நிறைய நெட்வொர்க் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ சூப்பராக இருக்குது, தைரியமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சந்தோஷம்னு பார்த்தோன்னா 70, பொருளாதார ஏற்றம்னு பார்த்தோன்னா 90. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கிற வேலை கவனமாக இருக்கணும். பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது சம்மந்தப்பட்ட வேலைகள், அட்வொகேசி, அது மாதிரி ஆடிட்டிங், இந்த மாதிரி வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இருக்காது, நல்லாயிருக்கும். மற்றவங்க அத்தனை பேருக்குமே இருக்கிற இடம் மாறும், வீடு மாறும், வேலை மாறும். இதெல்லாமே வந்து மாறக்கூடிய அம்சம் தான் இந்த குரு கொடுக்க போகிறார். இன்னொன்று, அஷ்டமத்தில் செவ்வாய் ராகுலாம் இருக்கும் பொழுது வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய பேர் ஹார்ட் செக் பண்ணிக்கிறது நல்லது. யதார்த்தமாக சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. 9ஆம் பாவகம்ங்கிறது தெய்வ அனுகூலம் கொடுக்கும். அது மகாலட்சுமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. நினச்சது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ சந்தோஷம்னா பார்த்தோன்னா 60, பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விமோச்சன காலம். விமோச்சன காலம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா பிரச்சனையிலேருந்து தீர்வும். ஃபஸ்ட்டு மென்டல் அப்செட்டுங்கிற ஒரு ஜோன் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா குரு பார்வை அந்த இடத்துல விழுகிறது. ஸோ குரு பார்வை விழும் பொழுது உங்களோட லைஃப் வேறு லெவலில் இருக்கும். குரு பார்வை விழும் பொழுது உங்கள் லைஃப் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இந்நாள் வரை இருக்கக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள், மன வலிமை, செத்தா போதும்டா அப்படின்னு இருக்கிற மாதிரி பல பேர் இருப்பீங்க. அத்தனை பேருக்கும் வந்து அது ஒரு விமோச்சன காலம். கேது மாதிரி நம்மளை வச்சு செய்யக்கூடிய பிளானட் கிடையாதுங்க. ஆக்சுவலாக அது விரக்தியை கொடுக்கும், சன்னியாசி தத்துவத்தை கொடுக்கும். எங்கேயாவது ஓடி போயிடலாமா, தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற எண்ணெல்லாம் கொடுக்கும். But you will never do all those things. ஏன்னா இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு கம்ப்ளீட் நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்கள் ஏராளமாக நடக்கப்படுது. நிறைய பேர் குழந்தை பிராப்தம் தடையாயின்ற நபர்களுக்கெல்லாம் குழந்தை பிராப்தம் ஏற்படும். மன அமைதி, சந்தோஷம், தீர்க்கமான நல்ல எல்லா ஆலோசனைகள், தெய்வத்தின் அனுகிரகம், சன்னியாசிகள் அனுகிரகம், மகான்கள் அனுகிரகம், லைஃப் அப்படியே புத்துணர்ச்சியாக மாறப்படுது. அதாவது பச்சை பசன்னு பார்க்கக்கூடிய இடத்த பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுமோ அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ உங்களுக்கு தோண போகிறது. You will be so happy, so so happy. அதனால் கடன் தீரும், பயங்கரமான பிரச்சனைகள், ப்ரெஷர்லாம் காணாமல் போகும். சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னா 70, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கப்படுது. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டான்னு சொன்னாலும் பணம் வரும், வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் பணம் வரும். பணம் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம். நிறைய பேருக்கு இந்த வாழ்க்கை துணை மூலியமாக பெரிய பணம் வரும். எதிர்பாராத பெரிய பணம், எதிர்பாராத கிஃப்ட்டு, எதிர்பாராத ஒரு பதவி, லக்கு மூலியமாக எதிர்பாராமல் அவர் வரலைங்க, அதனால் பார்த்தா உங்களை தூக்கி உட்கார வச்சா அதுக்கப்புறம் இவர் வந்து அப்படி போயிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஆனால் உடம்பு கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக பணம் காசு சம்மந்தப்பட்ட விஷயம் எங்கேயும் கொண்டு போய் லாக் பண்ணிடக்கூடாது. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். பெண்கள் அடிவயிறு, உஷ்ணம், மாத விடாய்க்கு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் அதெல்லாம் வந்து போகும். கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகும். அதுமாதிரி தைராய்டு இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் வந்துட்டு போகும், கவனமாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த புதன் செவ்வாய் ராகு கனெக்ஷன் இந்த வாரத்தில் என்ன பண்ண போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் விஷயம் சண்டை சச்சரவுகள் உருவாகும், வயிறு உபாதைகள் கொடுக்கும், மெடிசன் செலவுகள் கொடுக்கும். அதை பார்த்துங்க. வேலையிலலாம் நம்பர் 1ஆக இருப்பீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஸோ பேசிக்கலாக பார்த்தா பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம், சந்தோஷத்தில் மட்டும் கொஞ்சம் கை வைக்கும், கவனமாக இருங்க. ஸோ சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிகத்துக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிகத்துக்கு பொதுவாகவே ரொம்ப முக்கியமானது குரு பார்வை விழுகிறதுங்கிறது பெரிய யோகம். என்னென்னா ஏழாம் பார்வைங்கிறது மிகப்பெரிய யோகம். கல்யாணம் ஆகும் ஃபஸ்ட்டு விஷயம். யாருக்கெல்லாம் கல்யாணமே ஆகலையோ, 35 வயசாச்சு சார், கழுத வயசாச்சு சார், வீட்டில் சும்மா போட்டு உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க சார், எப்படா கல்யாணம்னு கேட்குறாங்க சார், பார்த்தவெல்லாம் என்ன அவமானம் பண்ணுறான் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய குமுறக்கூடிய ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்குமே கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். இரண்டாம் குழந்தை பிராப்தமாகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். நீங்களே வேணாம்னு சொன்னாலும் நடக்கும். ஏன்னா குருவுடைய பலம்லாம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் சொல்லிலாம் புரிய வைக்க முடியாது. Only that happens, when it happens you will enjoy that result அப்படிங்கிறதான் உண்மை.
எவ்வளோ மோசமாக உங்கள் ஜாதகம் இருந்தாலும் சரி, குரு பலனினால், குரு பார்வையினால் மிகப்பெரிய யோகம், அந்தளவுக்கு யோகம். விருச்சிகத்துக்கு மட்டும் நல்ல குருமார்கள் அமைஞ்சிட்டாங்கன்னு வைங்க, உங்களெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது. ஓட்டை கட்டி ஆழக்கூடிய மனிதர்களில் டொனால்ட் ட்ரம்ப்பும் உண்டு. அவர் பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம். இந்த தடவை அவர் தான் ஆட்டம் கட்ட போகிறார், ஜெயிக்க போகிறார். அது என்னென்னா குரு பார்வை வந்துடுது அவருக்கு, செமையான ஏற்றம். நம்ம மோடிஜி அவருக்கு அதுதான் நடக்க போகிறது. ஸோ யாரெல்லாம் விருச்சிகத்தில் பிறந்திருக்கீங்களோ அவங்களாம் வேறு லெவலில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரே விஷயம், அரசியல் யோகம், அரசியல் பதவிகள்லாம் தேடி வரும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 60, பொருளாதார ஏற்றம் வந்து 150. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும். அப்படி இல்லைன்னா முருகப்பெருமான மனசார வேண்டுங்க, நல்லா இருப்பீங்க. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விடாப்பிடிவாதமாக பல காரியங்களை நான் செய்தே ஆவேன் அப்படின்னு உட்காந்துருக்கக்கூடிய நபர்களில் தனுசு 3. ஸோ என்னென்னா இப்போ இந்த காலகட்டங்களில் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக நிறைய செலவுகள் ஏற்படும். லோன் வாங்குவீங்க, புதுசாக வீடு கட்டுவீங்க, வீட்டுக்காக லோனு, கல்விக்காக லோனு, சுபகாரியங்களுக்காக லோனு, பகைவர்கள் உருவாருவார்கள். அதுதான் மேட்ரு. ஏன்னா விரோதமான போக்குவரத்து, விரோதமான கண்ணோட்டம், இது எல்லாமே வரும். ஆனால் ஒரு சில காரியங்களில் நம்ம இப்படி இருந்தால் தான் கரெக்டுங்கிறது இருக்கும்ல. அதனால் எந்த விதமான கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு பிரச்சனைகள் நடந்தாலும் you will be happy, அதில் டவுட்டே கிடையாது. நீங்கள் நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. உடனே தான் வீட்டில் மட்டும் தயவுசெய்து அமைதியாக இருங்க, இல்லைன்னா அடி வாங்குவீங்க. அந்தளவுக்கு வந்து வீட்டில் சங்கடங்கள் நடக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு என்ன நடக்கலை அப்படின்னு கேளுங்க, எல்லாமே நடக்கும். அந்தளவுக்கு திவ்யமாக இருக்கிறது. குரு பார்வையினால், அதுவும் பாக்கியஸ்தானமாக குரு உங்களுக்கு பார்க்க போகிறார். அதனால் சரியான யோகம், லைஃபு வந்து வேறு லெவலில் மாற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், ப்ரிவிலேஜ் கிடைக்கிறது. நிறைய பேர் சொத்துக்கள் குவியது, மூத்த சொத்துக்கள்லாம் வரும், இடமாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடுக்கு போவீங்க, வெளியூர் போவீங்க, சொந்த பந்தங்கள் கூட இருப்பீங்க, பாரம்பரியமான விஷயம் கைக்கு வந்து சேரும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் கிடையாது, எல்லாமே செலக்ட் ஆகும். அந்தளவுக்கு திவ்யமான வாழ்க்கை, திவ்யமான லைஃப் அமையக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம். நீங்கள் நினைக்கணும், அவ்வளோதான். This is going to happen. நீங்கள் தைரியமாக நினச்சிங்கன்னா போகிறோம், அடி பட்டே கிளப்பிடும். தைரியமாக உங்களுக்கு பல விஷயங்கள் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ சந்தோஷம் என்பது பார்த்தோம்னா 90, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும் தானே. அந்த நிம்மதி எப்போ சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்டக்கூடிய கெஞ்சின்றக்கூடிய அத்தனை பேருக்கும் நிம்மதி வந்தாச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா சனி குருவை கடத்துன்னு இருக்கு. ஸோ பேசிக்கலி வேலையில் தான் அதிகமான கான்சன்ட்ரேஷன், நல்ல எண்ணங்கள், நல்ல ஆத்மாக்களுடைய கனெக்டிவிட்டி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். பொருள் சேர்க்கை, பொருளாதாரத்தில் ஏற்றம், மனம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தி அடைகிறது, எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ஐயோ இது போயிடுத்தே அப்படிங்கிற மாதிரி எந்த கான்செப்டும் நடக்காது. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி அப்படியே நடந்துடும். அதுதான் பெரிய சக்ஸஸ். மெயினாக முன்னோர்கள் வழிபாடு அதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக நடக்கும். நீங்கள் என்னென்னா நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். அதனால் பெருசாக திங்க் பண்ணாதீங்க. லைஃபு ஜோராக இருக்கும். நீங்கள் பாட்டு பட்டை கிளப்பிட்டு போயிட்டே இருங்க. எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலப்பிரமாணம் வந்தாச்சு. திறமை கண்டிப்பாக வெளியே வரும், அவ்வளோதான். சந்தோஷம் அப்படிங்கிறது 60, பொருளாதார ஏற்றம் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள், டென்ஷன் ப்ரெஷர்லாம் கொஞ்சம் தலைக்கேறும், ஹீட்டு ரொம்ப அதிகமாகும், குடைச்சல் கொஞ்சம் கொடுக்கும். பட் அட் சேம் டைம் பொருளாதாரத்தில் நல்ல ஏழ்மை கொடுக்கும். பணம் செலவு பண்ணுறதுக்கு பணம் இல்லையான்னு ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. அந்த பணம் வந்து ஏன்னா சுக்கிரனும் சூரியனும் இணைந்து இருக்கிறதுனால அந்த இடத்துல சூரியன் வந்து உச்சத்தை நோக்கி போயின்னு இருக்கார். So very very strong, very strong. அதனால் பயப்பட வேண்டிய, தன்னுடைய சாரத்திலே சுக்கிரன் பயம் பண்ணுவார். அதே மாதிரி சூரியனும் பிரயாணம் பண்ணுறார். ஸோ பேசிக்கலி நல்ல ஒரு காலப்பிரமாணம், பொருளாதாரத்தில் ஏற்றம். சுகர் மட்டும் கம்மி பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஸோ பேசிக்கலி அந்த சந்தோஷங்கிறது மீனத்துக்கு கொஞ்சம் கம்மி, பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம் இருக்கக்கூடிய ஒரு டைமிங். ஃபேமிலிக்குள்ளே கண்டிப்பாக விட்டு கொடுக்கணும். விரோதமான கண்ணோட்டத்தை தவிர்ப்பது நன்று அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ சந்தோஷம் என்பது 60, பொருளாதார ஏற்றம் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான வாரப்பலன் பார்த்தோம். தைரியமாக இருங்க. பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஏன்னா குரு மாற்றம், குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் சாதகம். அனைவருக்கும் இந்த ஒரு வாரம் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, தெய்வ அனுகிரகம், தெய்வ சங்கல்பம் எப்பொழுதும் இருக்க, உங்கள் குலதெய்வம் அண்டையாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, துரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.